ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا ودائيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي ولم بتقوى الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله مع الذين اتقوا والذين هم محسنون صدق الله مولانا العظيم وقال النبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم فمن حج فلم يرفس ولم يفسق رجع كيوم ولدته امه صدق نبي الله صلى الله عليه وسلم يلام يل بالله الله بن انبوم மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் மொஹம்மது ரசூல்லாஹ் இசல்ல வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோஃபிக் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக அல்லாஹுவின் எல்லையில்லா பேர் அருளால் அருள் நிறைந்த புனிதமான ஹஜ்ஜினுடைய காலம் சங்கை மிக்க ஹாஜிகள் தங்களது கடமையை முடித்து தாயகம் திரும்பிக் கொண்டிருக்கிற ஒரு பாக்கியமான காலம் ஒருவர் ஊருக்கு திரும்புவார் என்றால் அவர் கரம்பற்றுகிற பல்லாயிரம் பேர்கள் மன்னிக்கப்படுகிறார்கள் என்கிறார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாவுடைய சல்லாம் ஹாஜி என்பவர் சாதாரணமானவர் அல்ல அல்லாஹும் அக்பிர் அலில் ஹாஜ் ஒளிமன் இஸ்தகர் அலகுல் ஹாஜ் ரப்பே நான் உன்னிடத்தில் ஒரு பிரார்த்தனை கேட்கிறேன் யார் நம் உயிரினும் மேலான கண்மணி சாந்த நபிகள் சல்லல்லாஹு அலைவசல்லாம் நீ மன்னிக்க வேண்டும் உன் இல்லம் காபாவிற்கு வந்த ஹாஜியை நீ மன்னித்து வீடு ஹாஜி மன்னிக்கப்படுகிறார் அரபாவினுடைய மைதானத்தில் பெருமானார் சல்லல்லாஹூ அலைவாசல்லாம் அரபாவில் என் பாவம் மன்னிக்கப்படுமா என்று நினைப்பதே குற்றம் என்றார்கள் பாவத்தை மன்னிப்பானா என்று நினைப்பது குற்றம் இப்போ யாரும் நான் மன்னிக்கப்பட்டுட்டேன்னு சொல்ல முடியாது ஒரு ஹாஜி சொல்லணும் நான் மன்னிக்கப்பட்டேன் ஏன் நீ பாவமற்றவராக அரபாவில் ஆக்கப்படுகிறாய் என்கிறார்கள் முழுக்க முழுக்க பாவம் மன்னிக்கப்பட்ட மனிதர் ஒருவரை பார்க்க வேண்டுமா ஹாஜியை பாருங்கள் ஹஜ்ஜு முடித்த அடுத்த தருணம் மொத்த பாவமும் மன்னிக்கப்பட்டிருக்கிறார் இன்னும் ஒரு பக்கம் ரசூலுல்லா யூசல்லாஹூ அலை வசல்லம் அவர் தாயகம் திரும்புவார் அன்று பிறந்தவரை போல் என்கிறார்கள் இன்னும் ஒரு அழுத்தம் அது பாவம் மன்னிக்கப்பட்டார் என்பதை தாண்டி அன்று பிறந்தவர் ரஜா கயௌமின் வலதத்துகூ உம்முகு அவர் தாய் அவரை பெற்ற நாள் எப்படி அவர் அறியாத பாலகர் அல்லவா பாவம் அறியாத பாலகரை இந்த மண்ணில் பார்க்க வேண்டுமா ஒரு ஹாஜியை பாருங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் உங்களுடைய கவனத்தில் நான் பதிவு செய்கிறேன் உலகத்தில் நிகரில்லாத ஒரு வணக்கம் அது ஹஜ்ஜினுடைய வணக்கம் ஹஜ்ஜி என்பது மனிதனை மனிதனாக மாத்திரமல்ல புனிதனாக அன்று பிறந்தவனாக ஆச்சரியம் என்ன தெரியுமா எங்களோடு ஹஜ்ஜி வந்த பல பேர்களில் ஒருவர் அரஃபாவை முடித்தார் மினாவினுடைய மைதானம் வருகிறார் இரவிலே முஸ்தலிஃபாவிலே தங்கினார் காலையில் தஹஜ்ஜத்தை முடிக்கிறார் சுபுகோடு காபாவிலே சென்று தவாஃபே சியாரா செய்ய வேண்டும் மற்றவர்களெல்லாம் புறப்படும் போது நான் கொஞ்சம் ஓய்வெடுக்கிறேன் என்றார் ஓய்வெடுத்து கொண்டிருக்க அவர்கள் அங்கே ஜியாராவை முடித்துவிட்டு தவாஃபை முடித்துவிட்டு இங்கே வந்தால் அவர் படுத்த இடத்திலேயே ஒஃபாத்தாகி இருக்கிறார் அவர் அரபாவை முடித்து விட்டார் அரபாவிலே மன்னிக்கப்படுகிறார் எப்படி மன்னிக்கப்படுகிறார் அன்று பிறந்தவர் அல் ஹஜ்ஜு ஹஜ்ஜி என்றாலே அரபா ஹஜ்ஜி என்றாலே அரபா சல்லா அலி சொல்லம் சொல்வார்கள் அரபாவை முடித்து முசலிஃபாவை முடித்து காபாவிலே தவாபு செய்ய வேண்டிய நேரம் கொஞ்சம் உடல் கொஞ்சம் சிரமம் ஓய்வெடுக்கிறேன் என்கிறார் அந்த ஓய்வில் வந்து பார்த்தால் படுத்த நிலையில் ரூகு பிரிந்திருக்கிறது நேரடியான சொர்க்கம் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லா அலி சொல்லாம் இன்றைக்கு மக்காவிலே காபாவிலே மினாவிலே அரபாத்திலே முஸ்தலிஃபாவிலே நூற்றுக்கணக்கானவர்கள் மரணித்தார்கள் என்றால் அந்த மரணம் குறை சொல்லப்படுகிற மரணம் அல்ல குற்றம் சாட்டப்படுகிற மரணம் அல்ல அந்த மரணம் புனிதத்துவத்தை தாங்கி நிற்கிற ஒரு மரணம் பல பேர்களுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டும் எத்தனையோ ஹாஜிகள் ஊரிலிருந்து புறப்படும் போது நாங்கள் அங்கே மௌத்தாக வேண்டும் என்று நீயத்தோடு புறப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் மரணம் என்பது அவர்களை தேடி வருகிறது மௌத்தை கேட்கக்கூடாது மௌத்தை கேட்கக்கூடாது செய்து நான் சாயந்தரது எல்லா அன்னுகூ கேட்கிறார்கள் அல்லாஹு விடத்தில் ரப்பே இந்த காயம் ஹந்தக்கிலே ஏற்பட்டு இருக்கிறது இந்த காயம் ஹந்தக்கிலே ஏற்பட்டு இருக்கிறது பெருமானார் செல்லல்லாகு அழிவு செல்லத்தை எதிர்த்த மக்கா வாசிகளோடு இனி ஒரு போர் இருக்குமாயானால் என் ஹயாத்தை நீளமாக்கி வைப்பாயாக நான் நினைக்கிறேன் இனி ஒரு முறை நபியை எதிர்த்த மக்காவாசிகள் நபியை நாட்டை விட்டும் வெளியே அனுப்பிய மக்கா மக்காவாசிகள் அவர்கள் போருக்கு இனி வரமாட்டார்கள் என்று நினைக்கிறேன் இதுதான் கடைசியாக இருந்தால் எனக்கு இந்த காயத்தையே கொண்டு மௌத்தை கொடுப்பாயாக கேட்டார்கள் சகதரதியல்லாக அன்பு மதீனாவின் பெரும் தலைவர்களில் ஒருவர் இமாம் புகாரி எழுதுகிறார் இந்த ஹதீசை களம் முடிந்த போது நபவியில் அவர்களுக்காக ஒரு டெண்டை அமைத்தார்கள் மதியனா மதீனாவாசிகளினுடைய தலைவர் ஒரு டெண்ட் அமைச்சிருக்கிறாங்க சல்லல்லா அலி சல்லாம் அவர்களை உடல்நலம் விசாரிப்பதற்காக அவங்க கேட்ட துவா மௌத்தை நான் கேட்கவில்லை மௌத்தை நான் கேட்கவில்லை ஒன்று கேட்கிறேன் அவங்க சொன்னாங்க ஒன்றை கேட்கிறேன் என்ன ஒன்று எனக்கு மௌத்து ஒன்று இருக்கும்போது உன் பாதையில் போராடி காயப்பட்டு மரணம் வர வேண்டும் இனி ஒரு முறை மக்காவாசிகளை எதிர்த்து போர் இல்லை என்றால் ரசூலை எதிர்த்தவர்களை எதிர்த்து போர் இல்லை என்றால் இந்த காயமே மௌத்துக்கு விடு என்கிறார்கள் அந்த துவாவுக்கு எவ்வளவு பெரிய உயிரோட்டம் இருந்தது அந்த காயம் வெடித்து அதிலேயே ஒஃபாத்தாகிறார்கள் பெருமானார் செல்லல்லாலே செல்லம் டெண்டை விட்டு வெளியே ஓடி வருகிறார்கள் என்ன ரத்தம் என்றிருக்கார்கள் இங்கே சாதுனுடைய புனிதமான உடல் எங்கே இருக்குமோ அங்கிருந்து அந்த இரத்தம் வெளியேற கொஞ்சமல்ல மடைபோல் ரத்தம் உடம்புள்ள மொத்த இரத்தமும் வெளியாக ஜிபரையில் வந்து சொன்னார்கள் யார் இன்று மரணித்தார் அல்லாவினுடைய அருஷே கொஞ்சம் நடுங்கியது வானத்தினுடைய ரஹமத்தின் கதவுகள் திறந்திருக்கிறது இன்றைக்கு அவர் ரூக கொண்டு போறதுக்கு மலக்குகள் தயாராக இருக்கிறார்கள் மரணம் என்பது கேட்கக்கூடாது என்றார்கள் செல்லல்லாகு அலைவசல்லம் இப்படிப்பட்ட மௌத்தை கேட்பது பாக்கியம் என்று சாலிகிங்கள் எழுதுவார்கள் எனவே ஹஜ்ஜுக்கு போன பல பேர் நாங்கள் மதியனால மௌத்தாகணும்னு கேட்டாங்க உமர் ரல்லாகுத்தால அணுகு அவர்கள் ஹஜ்ஜை முடிக்கிறாங்க தன் இறுதி ஹஜ்ஜில் உமர் கேட்குறாங்க யா அல்லா வயசாகி போச்சு எனக்கு வயசாகி போச்சு ரப்பே செய்துனா உமரதியில் தான் அணுகும் நான் வயதாகி விட்டேன் எனத்து ஆட்சியை தந்திருக்கிறாய் எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது அறுபத்தி மூணு வயதில் எம் பெருமான் மரணித்தார்கள் எனக்கும் அறுபத்தி மூணு நெருங்கி விட்டது ரப்பே எனக்கு ஒன்றை நீ தர வேண்டும் உன் பாதையில் நான் ஷஹீதாக வேண்டும் உன் நபியின் ஊரில் மௌத்தாக வேண்டும் மௌத்தன் ஃபி பலதி ரசூலிக் ஓ ஷஹாதத்தன் ஃபி சபீலிக் ஒன் பாதையிலே நான் ஷஹீதாகணும் உன் ஹபீபு நாயகம் சல்லல்லாஹு அலை இவசல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கிற மதீனாவில் இந்த ரூஹு பிரியணும் உலகத்தில் வேற எங்கேயும் போய் நான் மௌத்தாயிடக்கூடாது ரசூல் சல்லல்லாஹு அலை இவசெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இருக்கிற மாணவியின் மணிமகுடமான மதீனத்துள் முனவராவில் இந்த உமரின் ரூகு பிரிய வேண்டும் என்று கேட்கிறார்கள் அஜ்ஜம் முடிச்சிட்டு கொஞ்ச காலம்தான் சுபுகு தொழுகையில எதிரி ஒருவனால் குத்தப்பட்டு இரத்தம் வெளியாகி மூணு நாள் அவர்கள் மயக்க நிலையில் இருந்து அதிரத்து உமரியதாகும் அன்பு ஷஹீதாக்கப்படுகிறார்கள் மதீனாவில் மாணவியின் அருகாமையில் அடக்கப்படுகிறார்கள் கேட்ட துவா மிகப்பெரிய பவர்ஃபுல்லான துவா சாலிஹீங்களின் துவாவோடு அல்லாவின் நெருக்கம் இருந்தது சாலிகிங்களின் துறாவோடு அல்லாவின் அங்கீகாரம் இருந்தது அவர்கள் கேட்ட உணர்வு மகத்தானது கடமைக்கு கேட்கறது இல்லை மக்காவுக்கு போனாங்க மோத்தாயிரணுமே அப்படின்ற ஒரு பறக்க அப்படிலாம் இல்லை பலமாக உறுதியாக அந்த இதய துடிப்பு தான் அல்லாஹ் பார்க்கிறான் அல்லாஹ் கோலத்தையா பார்க்கிறான் அவன் கோலத்தை பார்ப்பதே இல்லை என் அல்லாஹல்லூரியா சுவரிக்கும் அல்லாஹ் உங்கள் கோலத்தை பார்ப்பதில்லை ஒலாக்கின் எந்தூரில் ஆமாடிக்கும் அல்லாஹ் உங்கள் வணக்கம் உங்கள் குணம் உங்கள் உள்ளம் உங்கள் எண்ணம் அவன் பார்வைக்கு சொந்தம் என்கிறார்கள் சர்காரை ஆலம் இன்றைக்கு மதீனா முனவரா லட்சோப லட்ச ஹாஜிகள் அடக்கம் செய்யப்படும் இடமாக மாறியிருக்கிறது ஏன் பல சாலிகிங்கள் ஜன்னத்துள் பக்கியில் நாம் அடக்கமாக வேண்டும் என்று துஆ கேட்டு பெற்றிருக்கிறார்கள் இமா மாலிக் ரஹமத்துல்லாஹி அலை மதீனாவின் பேரரசர் மசிது நபவியின் பெரும் இமாம் லட்சோபு லட்ச மாணவர்களை உருவாக்கிய இமாம் இமாம் ஷாஃபி போன்றவர்கள் அவர்களுக்கு முன்னால் பாடம் படித்தவர்கள் மாலிக் இமாம் ஒரு தடவை ஹஜ்ஜிக்கு போனாங்க ரெண்டாவது தடவை ஹஜ்ஜிக்கு போகல்ல ரெண்டாவது தடவை போகல்ல மதீனா இங்கே இருக்கிறது மக்கா எங்கே இருக்கிறது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ரொம்ப தொலை தூரம் இல்லை ஆனால் ஹஜ்ஜிக்கு ஒரு தடவை இமாம் ஹசன் மதீனாவில் இருந்தாங்க மக்காவுக்கு போவாங்க இருபத்தி அஞ்சு ஹஜ்ஜி செய்தாங்க பெருமானார் சொல்வாங்க தாபி பைனல் ஹஜ்ஜு உள்ளும்ரா ஹஜ்ஜி ஒரு ஹஜ்ஜோடு நிறுத்தாதீர்கள் அடுத்தடுத்து ஹஜ்ஜி செய்யுங்கள் ஹஜ்ஜி செய்யுங்கள் மீண்டும் ஹஜ்ஜி செய்யுங்கள் உம்ரா செய்யுங்கள் மீண்டும் உம்ரா செய்யுங்கள் யார் நபிகள் நாயகம் சல்லல்லாம் நிறைய பேர் நம்ம கடமை முடிஞ்சு போச்சு ஹஜ்ஜி செய்துட்டோம் இல்லை ஹஜ்ஜி செய்யுங்கள் தாபி ஒன்றுக்கு பின் ஒன்று செய்து கொண்டே இருங்கள் இந்த வருஷம் உம்ரா தெரியுமா கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் உங்கள் வாழ்க்கையில் வறுமை அழிந்தே போகும் ஒரு ஹாஜி ஏழையாக மாட்டார் நபிகள் நாயகம் செல்லல்ல சொன்னாங்க ஒரு ஹாஜி ஏழையாக மாட்டார் வறுமை அழிந்து போகும் பாவங்களும் அழிந்து போகும் பாவத்தை அழிக்கிற வறுமையை அளிக்கிற ஹஜ்ஜை உம்ராவை தொடர்ந்து செய்யுங்கள் என்றார்கள் நபியின் ஹாத்தம் அலிசல்லம் அந்த ஹதீஸை பேரர் அலிசல்ல வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர் இமாம் ஹசன் இருபத்தி ஐந்து ஹஜ்ஜு செய்தாங்க இருபத்தஞ்சு தடவை ஆனா இமாம் மாலிக் ஒரு ஹஜ்ஜோடு முடிச்சுக்கிட்டாங்க இமாம் மாலிக் ஒரு ஹஜ்ஜு தான் அடுத்த ஹஜ்ஜுக்கு போகல அவங்க சொன்ன காரணம் ஒன்று ஒரே ஒரு உத்தரவாதம் எனக்கு கிடைக்க வேண்டும் மக்காவுக்கு போகிற வழியில் மூத்தாயிடக்கூடாது மக்காவில் போய் மூத்தாயிடக்கூடாது பயணங்களில் மூத்தாயிடக்கூடாது எனக்கு ஆசை இருக்கிறது நான் மதீனாவில் மூத்தாக வேண்டும் ஜன்னத்துள் பக்கியில் அடக்கமாக வேண்டும் பெருமானாரோடு அல்லாஹ் எழுப்பும் போது எழுந்திருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் இம்மா மாலிக் அதனால் ஹஜ்ஜிக்கு போகல ஒரு ஹஜ்ஜிக்கு அடுத்து இன்றைக்கு ஜன்னத்துள் பக்கியில் நுழைந்தால் முதல்ல அந்த பக்கத்திலையுமா மாலிக் இருக்கிறார்கள் ஜென்னத்துல் பகியிலே ஆசைப்பட்டவர்கள் லட்சோவ லட்சையுமாவுங்கள் புரிந்து கொண்டார்கள் மாணவியின் மதீனாவும் ஜன்னத்துல் பகியும் எத்தனை பாக்கியம் ஆயிரக்கணக்கான சகாபாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம் ஜென்னத்துல் பகி அங்கே நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் எத்தனை இன்றைக்கும் சாலிகிங்கள் ஆசைப்படுகிறார்கள் எனவே மக்காவில் ஹஜ்ஜிலே நடந்த மௌத்தை நீங்கள் அலட்சியமாக நினைக்க வேண்டாம் அதை குறையாக நினைக்க வேண்டாம் அந்த அரசாங்கத்தினுடைய அலட்சியம் இந்த அரசாங்கத்துடைய அலட்சியம் இல்லை அது ஏதோ தப்பு நடந்து போச்சு இல்லை ஆசைப்பட்டவர்கள் மரணித்திருக்கிறார்கள் துவா கேட்டவர்கள் மரணித்திருக்கிறார்கள் இன்னொரு பக்கம் அந்த மரணம் அவர்களை சொர்க்கத்திற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறது அஜை முடித்து மூத்தானவர் சொர்க்கவாசி எவ்வளவு பெரிய பாக்கியம் அது குறை சொல்வதா நம்ம பல பேர் அங்கே இப்படி மூத்தா போனாங்க அரசாங்கம் கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறாம எந்த அரசாங்கத்தாலும் போகும் மௌத்தை நிறுத்த முடியுமா என்ன அலட்சியம் இல்லை மரணம் என்பது மனிதனுக்கு சொந்தம் வந்தே தீரும் அது பாக்கியமாக வரும்போது அதற்கு வாழ்த்து சொன்னவர்கள் எத்தனை நான் சொன்னேன் பாருங்க மௌத்தாயிட்டாரு அவங்க மனைவி கூட இருக்கிறாங்க அந்தம்மா கூட இருக்கிறாங்க அந்தம்மா தவாஃபுக்கு போயிருக்கிறாங்க அவர் ஒஃபாத்து உடனே அந்த அம்மா வந்தாங்க ரொம்ப கவலைப்படலை அலஹ்தில்லா அல்லாஹுத்தாலா என்னுடைய கணவரை சொர்க்கத்துக்கு தேர்ந்தெடுத்து விட்டான் அப்போ சொன்ன இப்போமே நீங்கள் இத்தாவில் இருந்துருங்க வாங்க அமல் செய்யுங்க எல்லா அமலும் செய்யுங்க முகத்தை மூடிக்கங்க அந்நியாழ்களோடு கொஞ்சம் பழக ஆண்டை பேச வேண்டாம் அந்த சூழ்நிலை அங்கே அப்படி தான் இருக்கும் மக்காவிலே இத்தாவை தொடர்ந்தாங்க ரெண்டு நாள் ஜனாசா அடக்கமாச்சு அங்கே காபத்துல்லாவிலே பல லட்சம் மக்களுக்கு இடையே அவங்க ஜனாசா தொழுகை நடந்தது பல லட்சம் ஒருவர் மன்னிக்கப்படுவதிலே இன்னொரு அர்த்தம் அவங்க ஜனாசாவில் நிறைய மக்கள் கூடணும் அதனால தான் ஜனாசாவை பெரும்பாலும் தொழுகைக்கு கொண்டு வர்றது சில நேரத்தில் சொல்லுவாங்க காலையில் பத்து மணிக்கு ஜனாசா வருது நான் உடன்பட மாட்டேன் முகருக்கு கொண்டு வாங்க அஸ்ஸருக்கு கொண்டு வாங்க ஏன் மக்கள் கூட்டம் கூடினால் அவர் மன்னிக்கப்படுகிறார் ஆனால் நிறைய பேர் அது புரியணும் மேக்சிமம் ஜனாசாவை தொழுகை நேரத்தில் கொண்டு வருவது தான் இன்றைக்கு இரண்டு ஹரமிலும் காபாவிலும் எப்போ மௌத்தா போகிறாங்களோ சீக்கிரமாக ரெடி பண்ணுவாங்க தொழுகைக்கு ஹரமுக்கு வந்துடும் ஹரமுடைய தொழுகை எவ்வளோ பெரிய பாக்கியம் எத்தனை லட்சம் பேர்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொள்கிறார்கள் அது அவர்களுடைய மன்னிப்புக்கு மிகப்பெரிய ஒரு பலம் சேர்க்கிறதே இல்லையா எனவே சங்கை மிக்கவர்களே இந்த ஆண்டு ஹஜ்ஜி கொஞ்சம் வெயில் கூடுதல் எல்லாம் இருந்தது அதை தாண்டி அல்லா பல பேர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான் பெருமானார் செல்லு செல்லம் சொன்ன வார்த்தை ஒரு ஹாஜ் மன்னிக்கப்படுகிறார் ஹாஜை வரவேறுங்கள் அவர் யாருக்காக மன்னிப்பு கேட்பாரோ அவர்களையும் அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக இப்போ ஒரு ஹாஜியினுடைய கையை ஒருத்தர் பிடிச்சிட்டார் அவர் சொல்றார் அல்லாஹ் உங்களை மன்னி கேட்டோம் நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள் மன்னிக்கப்படுவீர்கள் அல்ல பட்டுவிட்டீர்கள் ஏன் நபிகள் நாயகம் செல்லி செல்லம் ஹாஜி ஒருவர் மன்னிக்க வேண்டும் அல்லாஹ் அவரை மன்னித்து விடு என்று இந்த ஹாஜி கேட்டா அந்த துவாவி நீ கபூல் செய் ஒரு ஹாஜிக்கு மன்னிப்பு ஹாஜி யாருக்காக மன்னிப்பு கேட்பாரோ அவர் மன்னிக்கப்படுகிறார் நான் காபாவில் போனால் எப்போது உள்ள பழக்கம் காபாவை பார்த்த உடனே கேட்குறதுவா எனக்கு பின்னால் நின்று ஆமீன் சொன்னவர்களுக்கெல்லாம் ஹஜ்ஜை நசீப் எனக்கு பின்னால் நின்று தொழுகவர்களுக்கெல்லாம் ஹஜ்ஜை நசீப் என்னுடைய பயானை கேட்டு வாழ்க்கையை மாற்றியவர்களுக்கு ஹஜ்ஜ நசீபாக்கு எவ்வளோ நம்ம கூட யார் தொடர்பில் இருக்கிறாங்களோ அதனால் ஒரு நம்பிக்கை இருக்குது அதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஹஜ்ஜ நசீபாக்குவான் எப்போ போனாலும் கடமை நம்ம பின்னால் இன்றைக்கு நாற்பது ஆண்டுகள் நீங்கள் தொழுகிறீர்கள் இங்கே ஓராண்டல்ல நாற்பது ஆண்டுகள் இமாமாக நிற்கிறேன் நாற்பது ஆண்டுகள் பின்னால் நின்று தொழுதவர்கள் பயான் கேட்டவர்கள் வாழ்க்கையை மாற்றியவர்கள் எவ்வளவு மக்கள் அவ்வளவு பேர்களுக்கு நம்ம கடமைப்படுகிறோம் காபாவுக்கு எங்கெல்லாம் துவா ஒப்புக்கொள்ளப்படுமோ அங்கெல்லாம் கேட்டோம் நம்மோட இருக்கிறவர்களுக்கு ஹஜ்ஜ நசீபாக மற்றது நம்ம என்ன கேட்கறது அவங்க இங்கே வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கொடுவாங்க அவங்க இங்கே வரணும் வருவதற்கு வாய்ப்பை கொடு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் சொல்வேன் நீங்கள் போக வேண்டும் வாலிபத்தில் செல்லுங்கள் ஹஜ்ஜை வாலிபத்தில் முடியுங்கள் ரொம்ப ஒரு காலம் இருந்துச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டு அறுபத்தஞ்சி எழுபது ஆன பின்னால் இப்போ போல் அனுப்பி வைக்கிறது போயிட்டு வாங்கன்ட்டு அவங்க போகும்போதும் நம்ம வரமாட்டோன்னு உறுதியில் தான் போவாங்க அதையெல்லாம் இல்லை இப்போ இளமை ரொம்ப முக்கியம் ஒரு கூட்டம் பெரிய கூட்டம் முன்னால் ஒரு ரெண்டாயிரம் லட்சம் பேர் போகிறாங்க பின்னால் ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்க நான் மத்தியில் போயிட்டு இருக்கிறேன் அதான் நிலை கல்லடிக்க போகணும் இங்கே ரெண்டு லட்சம் பேர் போவாங்க இங்கே ரெண்டு லட்சம் பேர் பின்னால் வருவாங்க அப்போ அதை பார்த்துட்டு இவருக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா சில பேருக்கு எமோஷன் ஆகிடும் ஒரு மயக்கம் நம்ம என்ன செய்ய முடியும் இந்த கூட்டத்தை தாண்டிட முடியுமா பின்னால் திரும்பி போக முடியாது இங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கிறாங்களே அப்போ இதையெல்லாம் தாங்கும் சக்தி ஒரு வாலிபம் மிக முக்கியம் அந்த வெயில் காலத்தை கூட்டத்தினுடைய சூழலை கல்லறிய போகிற நிலை அர்ஃபாவினுடைய நிலை முஸ்லிஃபாவுடைய நிலை இதெல்லாம் முஸ்லிஃபாவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த வெளி ராத்திரியை நாங்கள் போய் இறங்குறோம் ரெண்டு பக்கம் மழை ரெண்டு பக்கம் மழை கூட்டம் உள்ளே போயிட்டு அதிகாரிகள் காவல் அதிகாரிகள் அனுப்பி விட்றாங்க ட்ரெயினில் இறங்குறோம் இறங்கினோன்னு உள்ளே போங்கன்றாங்க இந்தியா பூரா இந்த பக்கம் போங்கிறாங்க பங்களாதேஷ் இந்த பக்கம் போங்கிறாங்க அப்படி உள்ளே இறங்கி வந்துட்டோம் போயிட்டே இருக்கிறோம் நம்ம கூட ஒரு பெரிய குரூப்பும் வர்றாங்க போனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே போக முடியலை ஏற்கனவே போனவங்க ரிட்டன் ஆகிறாங்க அது மக்காவில் அனுமதிக்கவே மாட்டாங்க போனவங்க திரும்பினால் அது டேஞ்சர் ஏன் இந்த பக்கம் ரெண்டு மூணு லட்சம் பேர் வர்றாங்க முன்னால் ரெண்டு மூணு லட்சம் பேர் போயிருக்கிறாங்க அவங்க திரும்பினால் இவங்க இங்கே திரும்ப முடியாது இங்கே வந்துக்கிட்டு இருப்பாங்க இதில் மூச்சுத்தணர்கள் ஏற்படும் அதனால் போனவங்க ரிட்டர்னாக ஆக அனுமதிக்க மாட்டாங்க ஆனால் என்ன ஆகிப்போச்சு அங்கே கூட்டம் முடிஞ்சு போச்சு எங்கே படுக்கணுமோ எல்லா இடத்துலையும் மக்கள் படுத்துட்டாங்க இதுக்கு மேலே உள்ளே என்றாக முடியலை இப்போ அதில் நானும் நிற்கிறேன் இது விட் நைட் இல்லை ஒரு ஒம்பது எட்டு மணி ஒம்பது மணி இப்போமெல்லாம் முஸரீஃபாவுக்கும் வந்துட்டு இருக்கிற நேரம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து படுக்க வருவாங்க அந்த துவக்க நேரத்தில் கூட்டம் பறக்கத்தான் வந்திருக்கு உள்ளே போயிட்டாங்க அப்போ அவங்க ஒரு கணக்கு பண்ணி தான் அனுப்புனாங்க இருந்தாலும் அதை தாண்டி அந்த கூட்டம் ரிட்டன் ஆக நாங்கள் மத்தியில் நிற்கிறோம் இங்கே போகவா இங்கே போகவா அப்படியே இங்கேருந்து வந்துட்டு இருக்கிறாங்க இங்கிருந்து வந்துட்டுருக்கிறாங்க அப்படி அப்படி நின்றுட்டாங்க எல்லாரும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்கும் அங்கே மேலே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க ஹெலிகாப்டரில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க மெசேஜ் பதிவு பண்ணிட்டாங்க உடனே வந்தாங்க போலீஸ் பல பேர் அவங்களுக்கெல்லாம் வண்டிலாம் இல்லை போஞ்சு ஓடி வந்துடுவாங்க பத்து முப்பது பேர் ஓடி வந்தாங்க வந்து அப்படி அப்படி உள்ள க பேரிக்கட்டை தூக்கி வச்சு இந்த பக்கம் உள்ளவங்க அந்த பக்கம் வர முடியாமல் அந்த பக்கம் உள்ளவங்க இந்த பக்கம் வர முடியாமல் அங்கிருந்து வேகமாக உள்ள தகவல் கொடுத்து என்ட்ரன்ஸ்லேயே யாரையும் உள்ள விடாமல் ஒரு ரெண்டே நிமிஷம் சரி செய்யப்பட்டுச்சு அப்போ என்ன பண்ணாங்க யார் யார் எங்கே நின்னீங்க அங்கே உட்காருங்கன்றாங்க அப்படி உட்காருங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அங்கே கொஞ்சம் பிரித்து விட்டு அங்கே இடம் இருக்கு போங்க இங்கே இடம் இருக்கு போங்க எங்கே படுக்கிறது நடைபாதையிலே படுக்க வேண்டும் நடைபாதையில் படுக்க வேண்டும் பாயில்லை தலையணை இல்லை மேலே முகடுகள் இல்லை அதான் முஸ்தலிஃபா ரப்பின் அடிமைகள் என்பதை தீர்மானிக்கும் இடம் நான் அப்படி பார்த்தேன் படுக்கவில்லை நபி பெருமானார் படுத்த இடம் சஹாபிகள் படுத்த இடம் வலிமார்கள் படுத்த இடம் இந்த மாதிரி சூழ்நிலைகளை ஏற்கிற அளவிற்கு உடம்பில் வலிமை வேணும் ஆரோக்கியம் வேணும் பாத்ரூம் போகணும்னு நினச்சிட்டோம்னா சங்கடமாக போயிடும் போக முடியாது ஏன்னா பாத்ரூம் இருக்குது நம்ம எல்லாம் ஒரு முக்கியமான இடத்துல மாட்டிக்கிட்டோம் ஒன்றும் பண்ண முடியாது உடனே என்ன பண்ணாங்க டப்பு டப்பு அங்கங்கே உட்கார வச்சாங்க கொஞ்சம் ஆன ஒன்று அங்கே இடமிருக்கு இடம் இருக்கு போய் படுங்க உள்ள என்று ஆகிறத போட்டிட்டாங்க நிப்பாட்டிட்டு ஏற்கனவே கொஞ்சம் இடம் அந்த பக்கம் பாக்கி அனுப்பிவிடறாங்க ரெண்டு மலைக்கு மத்தியில் புதிய பாதை அது ட்ரெயினில் வந்து இறங்குறவங்களை பூரா அனுப்பிவிடுறாங்க மூச்சுத்திணறலுக்கான வாய்ப்பு ஸ்டாப் பண்ணுறாங்க என்ன அரசாங்கம் அலட்சியம் மிகப்பெரிய கவனம் ஒருவருக்கு உடல்நலம் குறைவா ஓடி வந்துடுவாங்க ஒருத்தர் மயங்கிறாரா ஓடி வந்துடுவாங்க டப்புன்னு தூக்கிட்டு போயிடுவாங்க அதையெல்லாம் தாண்டி சில இடங்களில் யாரும் இருக்க மாட்டாங்க மயக்கமாகிறாங்க தூக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்போ கிட்ட இருக்கிறவங்க கவனிப்பாங்க டக்கு டக்குன்னு போலீஸுக்கு மெசேஜ் பண்ணணும் பதிவு செய்யணும் எதையும் தாண்டி முப்பது லட்சம் பேர் அசம்பளி ஆகிற இடத்துல சின்ன சின்ன இது போன்ற அசம்பாவிதங்கள் என்பது இயல்பாக நடப்பாது இதை ஒரு குறையாக குற்றமாக பெருசாக இதை விமர்சிக்கக்கூடிய இடத்தில் நாம் இருக்கக்கூடாது என்பதை பதிவு செய்கிறேன் பாக்கியமான மரணம் பல பேர்களுக்கு கிடைத்திருக்கிறது இன்னும் பல பேர் துாவை கொண்டு பாதுகாக்கவும் பட்டு இருக்கிறார்கள் பல பேர் து மௌத்தாகனு ஆசையில் வந்தவர்களுக்கும் மரணம் அங்கே ஏற்பட்டு இருக்கிறது இதையெல்லாம் தாண்டி அல்லாஹு ரபுல்லாலமின் எல்லோருக்கும் மன்னிப்பை நசீபாக்கினான் ஹாஜிகள் புனிதம் பெற்று திரும்புகிறார்கள் எனவே ஹாஜிகளை வரவேற்கிற இடத்தில் வாழுங்கள் அவர்களிடத்தில் முசாபா செய்யுங்கள் அவர்கள்தான் இங்கே நடமாடுகிறவர்களில் என்று அல்லாவும் ரசூலும் அங்கீகரித்தவர்கள் நான் துவா கேட்டேன் எனக்கு மன்னிப்பு கிடைக்கலாம் தொழுகையில நோன்புல மன்னிப்பு கிடைக்கலாம் வைக்கணும் ஹாஜி மன்னிக்கப்பட்டார் கன்ஃபார்ம் சொன்னார்கள் நபிகள் நாயகம் அல்லா சொன்னான் அப்படியானால் ஒரு ஹாஜியை கையை பிடிக்கிறது கூட நீங்கள் என்ன தவம் செய்தீர்களோ உங்கள் பாவம் மன்னிக்கப்படுகிறது எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் ஹஜ்ஜை நசி குடும்பத்திற்கு ஆக்குவானாக நம்முடைய மனைவி மக்கள் அடுத்த தலைமுறைகளுக்கும் அந்த பாக்கியங்களை வழங்குவானாக ஹாஜிகளை சந்திப்போம் முசாபா செய்வோம் அவங்கள்ட்ட சொல்லணும் எங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்கள் ஏன் அவங்க பாவ மன்னிப்பு உங்களுக்கு கேட்டால் நீங்கள் மன்னிக்கப்படுகிறீர்கள் ஏன் ஆல்ரெடி அவங்க மன்னிக்கப்பட்டு விட்டார்கள் என்றார்கள் ஹாத்தம் உன் நபியின் சல்லல்லாஹு அலை வசல்லம் எல்லாம் அல்லா அல்லாஹ் தன் பேர் அருளை கொண்டு நம்மை கொள்வானாக எல்லா வகையிலும் அவன் யாரை தேர்ந்தெடுத்தானோ அவர்களில் நமக்கும் நசீபை வழங்குவானாக இந்த ஆண்டு ஹஜ்ஜி செய்த எல்லா ஹாஜிகளும் மன்னிக்கப்பட்டவர்களாக அவர்களின் பாவங்களை குற்றங்களை பொறுக்கப்பட்டவர்களாக சலாமத்தோடு தாயகம் திரும்பச் செய்வானாக இன்னும் திரும்பி கொண்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட இன்னொரு இருபது நாள் ஹாஜிகள் வந்து கொண்டே இருப்பாங்க அதான் முஹர்ரம் பிறை ஒம்பது பத்து வரைக்கும் ஹாஜிகளின் வருகை இருக்கும் எங்கேயெல்லாம் வருகை நடக்குமோ நாம் முசாபா செய்வோம் அவர்களிடத்தில் துஆவை கேட்போம் அவர்களை பாருங்கள் இந்த மண்ணில் நடமாடுகிறவர்களில் அல்லாவின் பேரருளை பெற்றவர்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் பெருமானாரன் சுபச்செய்தியை பெற்றவர்கள் அன்று பிறந்தவர்கள் என்ற அடையாளத்துக்குரியவர்கள் ஹஜ்ஜிக்கு கூலி என்னான்னு கேட்டாங்க ஹஜ்ஜிக்கு கூலி துன்யாவுல இல்லைன்னாங்க ஹஜ்ஜிக்கு கூலி என்ன துன்யாவுல இல்லை அப்போ என்ன கூலி ஹஜ்ஜிக்கு கூலி சொர்க்கம் என்றார்கள் அலைஹி வஸல்லம் ஒரு ஹாஜிக்கு இங்கே என்ன கூலி கொடுக்க முடியும் அரபா எப்படிப்பட்ட இடம் மினா எப்படிப்பட்ட இடம் முசலிபா எப்படிப்பட்ட இடம் இங்கே கூலி இல்லை ஹாஜிக்கு கூலி சொர்க்கம் சொர்க்கமே கூலியாக பெற்றவர்கள் ஹாஜிகள் ஆசைப்படுங்கள் மீண்டும் மீண்டும் நாம் ஹஜ்ஜிக்கு போக வேண்டும் அல்லா தோஃபிக் செய்வானாக நமது பிள்ளைகள் சந்ததிகள் நமது மனைவி குடும்பம் யாவருக்கும் அல்லா இந்த பாக்கியங்களை வழங்குவானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்கார ஆலம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு அலி செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துவை ஆதரவைத்து உங்கள் எல்லோருக்காக அஜிலையும் துவா செய்திருக்கிறேன் அல்லாஹ் அந்த துஆவையும் அங்கீகரிப்பானாக வாக்ருது அவானா அனில் ஹம்துலில்லாஹி இல்லாஹி ஆலமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்